ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து நாட்டுக்கோழி பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு எல்லாம் வெங்காயம் எல்லாமே ரெடியாக வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து இவ்வளோ எடுத்திருக்கேன் அரைக்கிறதுக்கு. ஸோ இதோட சோம்பு போட்டு நம்ம அரைச்சிட போகிறோம். உங்களுக்கு நான் வந்து அரைச்சிட்டு காமிக்கிறேன். இந்த பக்கம் வந்து பாத்திரத்தில் வந்து நான் சிம்மில் வச்சுருக்கேன். நான் சொன்னேன் இல்லையா, அடிகனமான பாத்திரத்தை சிம்மில் வச்சுட்டு அதில் வந்து நம்ம அந்த நாட்டுக்கோழிக்குள்ளே கோழியோ கறியோ என்ன சமைக்கிறோமோ அதை நல்லா தண்ணி இல்லாமல் இஞ்சை வடிகட்டி நம்ம போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் திறக்கி விட்டோம்னா இது நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம இப்போ இதை மூடி வச்சுருக்கோம். உங்களுக்கு நான் வந்து தாளிக்கும் போது காமிக்கிறேன். நம்மளுடைய பிரியாணிக்கு எண்ணெய் காயுது. ஸோ இந்த பக்கம் வந்து நம்மளுடைய இதில் வந்து நம்ம சிக்கன் போட்டு மூடி இருக்கோம். இந்த பக்கம் வந்து அரிசி ஊற வச்சுருக்கோம். அரிசி ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் ஊறினா தான் நல்லாயிருக்கும். அதனால் ஊற வச்சுருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த எண்ணெய் காஞ்சோடனே இதில் வந்து நம்ம என்ன போட போகிறோம்னா சீக்ரெட் பொடி தான் போட போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த சீக்ரெட் பொடி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். தெரியாதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம அந்த சீக்ரெட் பொடியை போட்டுட்டு அதை தாளித்து அது அது வந்து இது பண்ணோடனே நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுடலாம். ஃபஸ்ட்டு புதினா போடுறேன். போட்டுட்டு வெங்காயம் போட்டுறேன். போட்டுட்டு உங்களுக்கு வதக்கிட்டு காமிக்கிறேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். ஒரு டம்ளர் அரிசி, அதுக்கு முந்நூறு சிக்கன், நாட்டுக்கோழி சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்காக வந்து நம்ம வந்து இந்த வெங்காயம் வந்து பெருசாக இருந்தால் மூணு, சின்னமாக இருந்தால் நாலு வெங்காயம் போடணும். கொஞ்சம் புதினா ஒரு கைப்பிடி போடணும். போட்டு தாளிச்சிருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வந்து வறுத்தரைச்ச சோம்பு பொடி, அதுவும் உங்களுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ இந்த பொடியும் நம்ம வந்து போட்டுறோம். போட்டுட்டு நல்ல வெங்காயம் கண்ணாடி பதக்கத்துக்கு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி போட போகிறோம். ஸோ உங்களுக்கு நான் வந்து இன்னும் கொஞ்சம் வதங்கணும். வதங்கினோன்னே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நம்மளுடைய வெங்காயம் நல்லா இப்படி வதங்கிருச்சு பார்த்திங்கன்னா நல்லா தெரியும் கண்ணாடி பதம். ஸோ இப்படி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு வாசம் நல்லா போனோன்னே நம்ம ஒரு தக்காளி பழம் போடுறோம். நம்ம நான்வெஜ்ஜுக்கு வந்து இப்போ நான்வெஜ்ஜு வெஜ்ஜுக்கெலாம் வந்து ஒரே ஒரு தக்காளி பழம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம வந்து ஒரு தக்காளி பழம் போட்டிருக்கோம். சாரி, இது நல்லா வதங்கினோன்னே நம்ம வந்து இப்போ இந்த தக்காளி பழம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு மூடி வைப்போம். அப்போ தான் நல்லா வதங்கும். வதங்கினோன்னே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நம்மளுடைய தக்காளி வதங்கிருச்சான்னு நம்ம பார்த்துட்டு நம்ம வந்து அதில் சிக்கன் போட போகிறோம். இப்போ நம்ம சிக்கன் வந்து ஏற்கனவே இதில் இந்த சட்டியில் வெந்துட்டுருக்கு. ஸோ அதை நம்ம வந்து இப்போ தூக்கி போட போகிறோம். இதில் அந்த இருக்கிற தண்ணி எல்லாத்தோடையும் நம்ம அதை ஊற்றிடுறோம். ஊற்றிட்டு நம்ம நல்லா அதை வந்து இந்த கிரேவியில் வந்து கலக்கிறோம். கலக்கிட்டு நம்ம வந்து தனி மிளகாத்தூள் போடுறோம். நம்மளுடைய சீக்ரெட் பொடி வந்து இன்னும் கொஞ்சம் வேணாலும் காரம் பிடிக்கிறவங்க போட்டுக்கலாம். ஏன்னா அது வந்து மிளகு கிராம்பெல்லாம் அரைக்கிறதுனால விறுவிறுங்கும். ஸோ அது பிடிக்கிறவங்க அது போட்டுக்கலாம். இந்த இல்லைன்னா இந்த பச்சை மிளகாய் ரெண்டு போட்டிருக்கிறதோட ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் மட்டும் போடுறவங்க தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா இல்லைன்னா காரம் கூடிடும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேணுன்னா போட்டுக்கலாம். அது வந்து கறி மசால் மாதிரி தான் நம்ம அந்த வறுத்தரைச்ச சீக்ரெட் பொடி.
ஸோ நம்ம வந்து ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா கிண்டிட்டோம். ஒரு பத்து நிமிஷம் அது வேகிறதுக்கு நம்ம வந்து இதை வந்து குக்கரில் போட்டுடலாம். ஏன்னா இது நாட்டுக்கோழியாக இருக்கிறனால எப்படி வேகுதுன்னு தெரில. அதனால் நம்ம குக்கரில் போட்டு ரெண்டு விசில் விட்டுறலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கோம். அதில் வந்து நம்ம பிரியாணி இலையும் ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சோண்டு கடல் பாசி, ஒரு பட்டை. நம்ம ஏற்கனவே வறுக்கும் போது இந்த அன்னாசிப்பூ பட்டையெல்லாம் வறுத்து அரைச்சி போட்டிருக்கோம். அதனால் சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். ஸோ இதை போட்டுட்டு நம்ம இந்த நெய்யில் வந்து நம்ம ஊற வச்சிருந்த அரிசியை நல்லா வடிகட்டிட்டு அதை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் வடித்து இந்த எண்ணெயில் நம்ம நெய்யில் போட்டு வறுக்கிறோம். ஸோ நான் உங்களுக்கு வறுத்துட்டு காமி. ஸோ நம்ம அரிசி நல்லா நெய் மணம் வர வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி ஈரப்பதம் இல்லாமல் வறுபட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த குக்கரில் வச்சுருக்கோம்ல, இது வந்து இந்த தண்ணி அரை டம்ளர் தான் இருக்கும். அதனால அளந்து ஊற்றலை. தண்ணி கூட இருந்தால் நீங்கள் அதையும் சேர்த்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி அரிசி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெள்ளையாக இருந்தது. ஸோ பேக்கெட்டில் இருக்க அரிசி வெள்ளையாக இருக்குன்னா புது அரிசின்னு ஓரளவுக்கு கால்குலேஷன். ஸோ நம்ம வந்து இதுக்கு வந்து இன்றைக்கி ஒன்றரை டம்ளர் தான், ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி. இப்போ ஒன்றரை டம்ளருக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம். ஸோ இதில் ஒரு அரை டம்ளர் இருக்கும். ஸோ மிச்சம் ரெண்டரை டம்ளர் நம்ம வந்து இந்த குக்கரை கழுவி இதில் ஊற்றிட்டு உப்பு அரிசிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம மூடி வைக்கலாம். சிம்லேயே தான் வேகணும். நான் வந்து இப்படி சிம்மில் வேக வச்சு தான் பண்ணுவேன், குக்கரில் பண்ண மாட்டேன். அது வந்து அந்த கறி மேலாப்பில் வரும் இல்லையா, அது வந்து எனக்கு பிடிக்காது. அதுக்கப்புறம் நம்ம கிளறும் போது சாதம் உடப்பட்டுருன்னு. ஸோ குக்கரில் வச்சாலுமே நான் வெறும் குக்கர் மூடியை வச்சு தான் பண்ணுவேனே தவிர விசில் போட்டு பண்ண மாட்டேன். இன்றைக்கி நம்ம வந்து இங்கே தேவக்கோட்டையில் வந்து நான்வெஜ் தனி பாத்திரங்கிறதுனால இந்த பாத்திரத்தில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ வந்து நான் இந்த குக்கரை கழுவி ஊற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அரிசி வந்து அதில் கொதிக்கும். அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி ரெடி ஆகணும்னா கொத்தமல்லி போட்டு அமர்த்த வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய அரிசி வந்து கொதி வந்தோடனே பா பாதியில் நம்ம கொத்தமல்லியும் போட்டுரும். அப்போ தான் கொத்தமல்லி வந்து அந்த சாதத்தோடு ஒன்றா கலக்குங்கிறதுனால. ஸோ நம்ம போட்டுட்டு நம்ம வந்து கிளறிடலாம். கிளறி மூடி வைக்கலாம். ஸோ பிரியாணி ரெடி ஆகும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.